சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, எங்களை தொட்டால் அமெரிக்கா வரும் என துருக்கியை மிரட்டும் இஸ்ரேல், லெபனான் மீது தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேலுக்கு கடுமையான விளைவுகள் ஏற்படும் ஈரான் எச்சரிக்கை, காசாவில் நீடித்த நிலையான போர் நிறுத்தம் வேண்டும் குவாட் நாடுகள் வலியுறுத்தல், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா மீதான தாக்குதலை நெதன்யாகு தொடர்ந்தால் துருக்கியின் படைகள் இஸ்ரேலுக்குள் நுழையும் என துருக்கியின் ஜனாதிபதி தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இஸ்ரேலும் இஸ்ரேல் ஆதரவு நாடுகளும் பெரும் கலவரத்தில் உள்ளன. துருக்கி இஸ்ரேல் இடையில் வார்த்தை போர் ஏற்பட்டு வருகின்ற நிலையில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் சதா முகேஷின் பாதச்சுவடுகளை எர்டோகன் பின்பற்றுகின்றார். சதா முகேஷனுக்கு என்ன நிலை ஏற்பட்டதோ அது எர்டோகனுக்கும் ஏற்படும் என இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதற்கு துருக்கியின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தக்க பதிலடி அளித்துள்ளார். அதன்படி உலக மக்களின் மனசாட்சியாக துருக்கி அதிபர் பேசியுள்ளார். இனப்படுகொலையினை நிகழ்த்தி வந்த ஹிட்லருக்கு என்ன நிலை ஏற்பட்டதோ அதே நிலைதான் நெதன்யாகுவிற்கும் ஏற்பட போகிறது. நாசி படைகள் எவ்வாறு தங்கள் குற்றங்களுக்கு தண்டனை பெற்றதோ அதே போன்ற தண்டனைகளை இஸ்ரேல் படைகளும் பெறுவார்கள். நாகரிக சமூகம் பலஸ்தீனியர்கள் பக்கம் நிற்கிறது, எனவே அவர்களை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நீதிக்கான குரலை ஒடுக்க நினைக்கின்றனர். துருக்கி அதிபரின் எச்சரிக்கை சியோனிச அரசினை பீதியில் ஆழ்த்தியுள்ளது. இனப்படுகொலையினை நடத்திய அனைவரின் வரலாறும் ஒரே மாதிரி தான் முடிந்துள்ளது என துருக்கி அதிபர் தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். காசாவில் நடந்து வரும் இனப்படுகொலையினை எந்த நாட்டின் அரசினால் நிறுத்த முடியவில்லை. ஈரான் தலைமையிலான போராளி குழுக்கள் மட்டுமே இஸ்ரேலுக்கு எதிரான போரை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் லெபனான் மீது தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேலுக்கு கடுமையான விளைவுகள் ஏற்படும் என ஈரான் எச்சரித்துள்ளது. காசா யுத்தம் ஆரம்பித்ததில் இருந்து ஹமாஸ் போராளி குழுக்களுக்கும் பலஸ்தீன் மக்களுக்கும் தனது ஆதரவினை வழங்கி வருகிறது. இந்நிலையில் தற்போது இஸ்ரேல் லெபனானை சீண்டியுள்ள நிலையில் தற்போது லெபனானுக்கு தனது முழு ஆதரவினையும் வழங்குவதாக தெரிவித்துள்ளது. லெபனான் மீதான எந்தவொரு இஸ்ரேலிய தாக்குதலும் இஸ்ரேலுக்கு கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் தனது பிரெஞ்சு ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோனுடனான தொலைபேசி அழைப்பில் தெரிவித்ததாக ஈரானின் அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. பரஸ்பர நம்பிக்கையின் அடிப்படையில் பிரான்சுடனான எங்கள் உறவுகளை மேம்படுத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று மக்ரோனுடனான தனது உரையாடலில் ஈரானிய ஜனாதிபதி மேலும் கூறியுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் மக்ரோன் பேசினார். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே பரந்த விரிவாக்கத்தை தடுக்க பாரிஸ் முயல்வதாக பிரெஞ்சு ஜனாதிபதி அலுவலகம் கூறியது. மோதலில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினருக்கும் செய்திகளை அனுப்புவதன் மூலம் பிராந்தியத்தில் ஒரு புதிய விரிவாக்கத்தை தவிர்க்க எல்லாவற்றையும் செய்ய பிரான்ஸ் முழுமையாக உறுதி பூண்டுள்ளது என்று இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகுவுக்கு மைக்ரோன் எடுத்துரைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்து காசாவில் நிரந்தர போர் நிறுத்தம் தேவை என அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தியா, ஜப்பான் ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய குவாட் அமைப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைப்பின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கூட்டம் ஜப்பானில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காசாவில் உள்ள இஸ்ரேல் பணைய கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்படுவதன் மூலம் காசாவில் நீடித்த நிலையான போர் நிறுத்தம் ஏற்படும் என நம்புகிறோம். தொடர்ந்து இரு நாடுகள் கொள்கை அடிப்படையில் இறையாண்மையுடைய சாத்தியமிக்க பலஸ்தீன் அரசு அமைய வேண்டும். இரு நாடுகள் கொள்கைக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் இஸ்ரேல் தனது ஆக்கிரமிப்புகளை விரிவாக்கம் செய்யக்கூடாது. எந்தவொரு தரப்பும் வன்முறை பக்கம் செல்லக்கூடாது. மேலும் இந்த போர் பிராந்திய போராக விரிவாக்கம் அடையக்கூடாது என்பதை கோடிட்டு காட்ட விரும்புகிறோம் என அந்த கூட்டறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. காசா மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் 298 நாளாக தாக்குதல் நடத்தி சுமார் 40,000 காசா மக்களை கொன்று குவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மன்றம், ஐரோப்பிய யூனியன், அரபு லீக் என பல சர்வதேச அமைப்புகள் விடுத்த அனைத்து கோரிக்கைகளையும் இஸ்ரேல் நிராகரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி நிதி மந்திரி பெசலல் ஸ்மோட்ரிச் இஸ்ரேலுக்கு தெற்கு லெபனானை மீண்டும் ஆக்கிரமிக்க வேண்டும் என்றும் ஹிஸ்புல்லாவை அழிக்கும் ஒரு போருக்கு அழைப்பு விடுத்துள்ளார். தீவிர தேசியவாத அமைச்சரும் தேசிய மத கட்சி மத சியோனிசத்தின் தலைவருமான பெசலல் ஸ்மோட்ரிச் இஸ்ரேல் மக்கள் இதற்கு தயாராக உள்ளனர் என்று கூறியுள்ளார். ஹிஸ்புல்லாவை அழிக்கும் போரின்றி வடக்கில் வசிப்பவர்களுக்கு பாதுகாப்பை மீட்டெடுக்க வழியில்லை என்று அவர் சமூக ஊடகங்களில் பதிவிட்டுள்ளார். மேலும் தெற்கு லெபனானை மீண்டும் ஆக்கிரமிப்பதுடன் லெபனான் எல்லைக்குள் இஸ்ரேல் பாதுகாப்பு பகுதியை உருவாக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இதன்படி பழிவாங்கும் பொறியை தவிர்க்குமாறு இஸ்ரேலை இத்தாலியின் பிரதமர் மெலோனி வலியுறுத்தியுள்ளார். இத்தாலிய பிரதம மந்திரி ஜியோர்ஜியா மெலோனி லெபனானின் நிலைமை மற்றும் பிராந்திய மோதலின் அபாயத்தால் மிகவும் கவலை அடைவதாக கூறி பழிவாங்கும் பொறியில் விழ வேண்டாம் என்று இஸ்ரேலுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது பேசிய மெலோனி, சர்வதேச சமூகம் தொடர்ந்து மிதமான செய்திகளை அனுப்ப வேண்டும் என்றும் ஈரான் மற்றும் சவுதி அரேபியாவுடன் உறுதியான உறவுகளை கொண்டு சீனா இந்த முயற்சிகளுக்கு உதவ முடியும் என்றும் கூறியுள்ளார். தொடர்ந்தும் எகிப்தின் வெளியுறவு மந்திரி பத்ர் அப்தெலாட்டியிடம் இருந்து லெபனான் மந்திரிக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்ததாக நஜிப் மிகாட்டியின் அலுவலகம் கூறியுள்ளது. அப்போது இருவரும் லெபனானின் நிலைமையை, சமீபத்திய இஸ்ரேலிய அச்சுறுத்தல்கள் மற்றும் தெற்கு லெபனானுக்கு எதிராக நடந்து வரும் ஆக்கிரமிப்புகள் தொடர்பிலும் விவாதித்தனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனானுடன் எகிப்தின் ஒற்றுமை மற்றும் ஆதரவை வெளிப்படுத்தியதாகவும் அதன் மீதான எந்தவொரு தாக்குதலையும் நிராகரிப்பதாகவும் மிகாட்டியின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலைப்பாடு சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் அரசியல் தீர்வு மட்டுமே நெருக்கடிகள் மற்றும் போர்களை முடிவுக்கு கொண்டுவர முடியும் என்பதை வலியுறுத்துகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிராந்திய பதட்டங்கள் அதிகரித்து வரும் நிலையில் லெபனானை ஆதரிப்பது முக்கியம் என்று எகிப்து கூறியுள்ளது.
இதேவேளை லெபனான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் பதற்றம் காரணமாக லெபனான் தலைநகர் பெய்ரூட்டுக்கான விமான சேவையை சுவிட்சர்லாந்து நிறுத்தியுள்ளது. ஆகவேதான் லுப்தான்சா மற்றும் அதன் உப நிறுவனங்களான சுவிஸ் மற்றும் யூரோவிங்ஸ் ஆகிய அனைத்து விமான நிறுவனங்களும் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டிற்கான விமான சேவையை மறு அறிவித்தல் வரை ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.